arakkonam த்தை சேர்ந்த திமுக பிரமுகர் ஒருத்தர் மேல பாலியல் துன்புறுத்தல், பல்வேறு பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு புகார்களை ஒரு கல்லூரி மாணவி வச்சிருக்காங்க. ஆனால் காவல்துறை இப்ப வரைக்கும் அந்த நபரை அழைத்து விசாரிக்கவில்லை. ஏன் இவ்வளவு தூரம் காவல்துறை அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க? இந்த விவகாரத்துல அந்த மாணவிக்கு நடந்தது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
தெய்வ செயல், இதுதான் குற்றம் சாட்டப்படும் அந்த நபரினுடைய பெயர். ஆனா அவர் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பாவ செயலாக தான் நமக்கு தெரியுது. இவர் arakkonam மாவட்ட திமுகவினுடைய இளைஞரணி பிரிவினுடைய மத்திய ஒன்றிய அமைப்பாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம உதயநிதியினுடைய ரசிகர் மன்றத்துல ஒரு பொறுப்பாளராகவும் இருக்காரு. இவருக்கு கடந்த ஜனவரி மாதம் கல்லூரி மாணவி ஒருத்தரோட திருமணம் நடக்குது. அந்த கல்லூரி மாணவி தான் இப்போ இவர் மேல ஒரு பெரிய புகாரை வச்சிருக்காங்க. அந்த மாணவி கொடுத்த புகார் என்ன, நம்மளுடைய ரிப்போர்ட்டர் லோகேஸ்வரன் கிட்ட அந்த மாணவி எக்ஸ்க்ளூசிவாக சொன்ன தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பாத்திரலாம். arakkonam த்துல இருக்கிற ஒரு அரசு கலைக்கல்லூரியில அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்திருக்கு. ஆனா அந்த திருமணம் சரியான வகையில அமையல. அவங்க திருமணம் செய்து கொண்ட அந்த நபர் அவங்க கருவுற்றிருக்கும் போது தாக்குனதுல கருக்கலைவு ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனமுறிவு ஏற்பட்டு அவங்க டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு. இதுக்கிடையில தான் கடந்த ஆண்டு தெய்வ செயலோட இவங்களுக்கு ஒரு அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. தெய்வ செயல் தன்னை காதலிப்பதாக கட்டாயப்படுத்தி திருமணத்துக்கு ஒப்புக்க வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க அந்த கல்லூரி மாணவி. ஒரு கட்டத்துல நம்மளுடைய முதல் வாழ்க்கை தான் அப்படியே ஆயிருச்சு, இரண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டுமேன்னு வேற வழியே இல்லாம நான் தெய்வ செயலை திருமணம் செய்து கொண்டேன்னு சொல்றாங்க அந்த மாணவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில அவங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு பிறகு சென்னை வண்ணாரப்பேட்டையில இருக்கிற முக்கியமான சில திமுக நிர்வாகிகளை பார்க்க தெய்வ செயல் தன்னை அழைத்துட்டு போனதாகவும் அவங்க கிட்ட இவர் தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினதாகவும் சொல்றாங்க. அப்போ அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமா போய் பார்த்துட்டு அவரோட திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிறதா மாணவி சொல்ற விஷயமா இருக்கு. இப்படி இவங்க வாழ்க்கையை போயிட்டு இருக்கும் போதுதான் மார்ச் மாதம் தெய்வ செயலினுடைய தாய்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க வேறொரு பெண் மூலமாக தெய்வ செயலினுடைய பின்னணி தனக்கு தெரிய வந்ததாக சொல்றாங்க இந்த கல்லூரி மாணவி. ஏற்கனவே தெய்வ செயலுக்கு இரண்டு முறை திருமணம் நடந்திருக்கிறதாகவும் அந்த இரண்டாவது மனைவி தான் தான்னு அந்த குறிப்பிட்ட பெண் சொன்னதாகவும் சொல்றாங்க இந்த கல்லூரி மாணவி. அது மட்டும் இல்ல, கனிமொழி அப்படிங்கிறவங்க தான் தெய்வ செயலினுடைய முதல் மனைவி அப்படிங்கிற தகவலும் இவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கு பிறகு விசாரித்ததுல இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்களை தெய்வ செயல் ஏமாத்தினது தனக்கு தெரிய வந்ததாகவும் சொல்றாங்க.
இதுதான் எங்களோட கல்யாண போட்டோ. மொத்தமே
அவங்க அக்கா காட்டு.
தாலி கட்டினாங்க அங்கதான்.
இப்போ வந்து பதினஞ்சு பொண்ணுங்களை ஏமாத்தி ஒரு ஒரு பொண்ணு வீடா போயிட்டு என்ன பிரச்சனை இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி பேசி இது பண்ணி மயக்கி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே விட்டு போய்.
அவங்களோட ஃபோன் இதுவும் என் ஃபோன்ல இருக்குது. அவங்க பதினஞ்சு பேர் இது பண்ணாங்க. அதுல ஒரு ஒருத்தவங்க நம்பர் என் செல்லுல இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு. அவங்க என்னென்ன கொடுத்தாங்க, அவங்க இது பண்ணதெல்லாம்.
இப்படியெல்லாம் பண்ணிருக்கியாமேன்னு சொல்லி தெய்வ செயல்கிட்ட நேரடியாக அந்த மாணவி கேட்கும்போது அதுக்கு சரியான பதில் கொடுக்காம மழுப்பியிருக்காரு தெய்வசெயல். அதை திரும்பி திரும்பி அவங்க கேட்கவே அந்த மாணவி மேல தெய்வசெயல் தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காரு. அதுவும் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல்கள் அதிகமாகியிருக்கு. சிகரெட் சூடு வைக்கிறது, கடிச்சு வைக்கிறதுன்னு தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. அது தொடர்பான வீடியோ ஆதாரங்களே அவங்க காவல்துறைக்கிட்டையும் கொடுத்திருக்காங்க, நம்மளுடைய ரிப்போர்ட்டர்கிட்டையும் கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல தான் ஏமாத்தப்பட்டதாக உணர்ந்து இந்த பாலியல் துன்புறுத்தல்களால மன உளைச்சலுக்கு ஆளான அந்த மாணவி ஏப்ரல் ஐந்தாம் தேதி தற்கொலைக்கு முயன்றதாக சொல்லியிருக்காங்க. அந்த தற்கொலையிலிருந்து அவங்களுடைய குடும்பத்தினர் அவங்களை மீட்டு மருத்துவமனையில அனுமதிச்சு தன்னை காப்பாத்தினதாகவும் அவங்க சொல்றாங்க. ஆனாலும் தெய்வசெயல் தன்னை அச்சுறுத்தியதால அது தொடர்பாக police போய் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க அந்த மாணவி. அது மட்டும் இல்ல, அந்த துன்புறுத்தல்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் தெய்வசெயல் சொன்ன விஷயம் தான் தனக்கு அதிர்ச்சியை கொடுத்ததாக சொல்றாங்க அந்த மாணவி. நாளைக்கு நீ ரெடியாரு, நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போவேன், அங்க நான் சொல்ற மாதிரி எல்லாம் செய்யணும், அதுக்கு நீ தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வசெயல் மிரட்டும் போதுதான் அவருடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்றாங்க அந்த மாணவி. இதையடுத்து தன்னுடைய பெற்றோருக்கு தகவல் கொடுக்கவே அந்த பெண்ணை அவங்களுடைய பெற்றோர் தெய்வ செயல் கிட்ட இருந்து மீட்டு கொண்டு போறாங்க. அந்த பெண்ணினுடைய குடும்பமும் பெரிய வசதியான குடும்பம்லாம் எதுவும் கிடையாது, மிக சாதாரணமான, இன்னும் சொல்ல போனா ஏழ்மையான குடும்பம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பின்னணியை சேர்ந்தவங்க தான் அந்த மாணவி. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த மாணவி காவல்துறையில போய் புகார் அளிக்கிறாங்க, arakkonam த்துல இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல. அவங்க அவங்களுடைய புகாரை வாங்கினது யாரு அப்படின்னா, ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு திருமணம் நடந்தது இல்லையா, அந்த திருமணம் தொடர்பான அந்த கருக்கலைப்பு சம்பவம், அது தொடர்பான வழக்கு, இதை விசாரிச்ச அதே இன்ஸ்பெக்டர் தான் இங்கேயும் விசாரணைக்கு இருந்திருக்காங்க. வாசுகின்னு சொல்லப்படுற அந்த இன்ஸ்பெக்டர் அவங்களை விசாரிச்ச விதம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த மாணவி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இப்படிப்பட்ட வழக்கு உன் வாழ்க்கையில இருந்திருக்கு, திரும்பி அதே மாதிரி ஒரு வழக்கு வரும்போது அந்த மாணவியை தவறாக சித்தரிக்கும் வகையில, அவங்கள தவறாக பேசும் வகையில அந்த இன்ஸ்பெக்டர் பேசியதாக இந்த மாணவி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பின்னால இவங்க டிஜிபி கிட்ட புகார் கொடுத்ததை அடுத்து அந்த வாசுகி அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டு வேறொரு இன்ஸ்பெக்டரை அங்க விசாரணை அதிகாரியாக நியமிக்கிறாங்க. தன்னுடைய புகாரை ஒரு பொருட்டாகவே காவல்துறை மதிக்கலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அந்த மாணவி. அது அது மட்டும் இல்ல, தெய்வ செயலை காவல் நிலையத்துக்கே அவங்க அழைச்சதாகவும், அங்க தெய்வ செயல் உனக்கு ரெண்டு லட்சம் தரேன், அதை வாங்கிட்டு அமைதியா இருன்னு மிரட்டினதாகவும் அந்த மாணவி சொல்றாங்க. இதையடுத்து மே ஒன்பதாம் தேதி அவங்க திரும்பவும் போய் காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. இந்த முறை அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. மே பத்தாம் தேதி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. ஆனா அந்த எஃப்ஐஆர்ல இவர் பல பெண்களை ஏமாற்றியது, பாலியல் துன்புறுத்தல் செய்தது, ஏமாற்றி திருமணம் செய்தது போன்ற புகார்களை எல்லாம் காவல்துறை பதிவு செய்யலை. மாறா பொது இடங்கள்ல ஆபாசமாக பேசியது போன்ற ஒரு சில புகார், அதுவும் டம்மியான புகார்களை மட்டும்தான் அங்க காவல்துறை எஃப்ஐஆர்ல பதிவு செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த மாணவி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மாணவியினுடைய இந்த கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து இரண்டு முறை காவல்துறை அறிக்கை வெளியிடுறாங்க. இந்த இரண்டு முறை அறிக்கையிலுமே நம்ம எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அந்த அறிக்கை மாணவி மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இருக்கே தவிர அந்த தெய்வசெயல் அப்படிங்கிற நபரை பத்தி அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டை பத்தி அழைத்து விசாரித்ததாகவோ விசாரிக்கப்படும் அப்படின்னோ எந்த விதமான ஒரு உத்தரவாதத்தையும் அதுல கொடுக்கல. மாணவினுடைய கேரக்டரை அசாசின் பண்ற மாதிரி தான் அந்த அறிக்கைகள் இருந்துச்சு. அதுக்குமே கண்டனங்கள் குவிஞ்சது. மே பத்தாம் தேதி எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகும் பத்து நாட்களாக அந்த தெய்வ செயல் அப்படிங்கிற நபரை காவல்துறை அழைத்து விசாரிக்கவில்லை. அந்த நபரும் தலைமறைவே ஆகிட்டாரு அப்படின்ற தகவல் எல்லாம் பரவுச்சு. ஆனால் தெய்வ செயல் தினமும் இரவு தனக்கு வேற வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணி மிரட்டினதாகவும் சொல்றாங்க. அவர்கிட்ட மொத்தம் நாலு சிம் கார்டு இருக்கிறதாகவும் இந்த மாணவி சொல்றாங்க. அதுல அவர் தைரியமா தனக்கு போன் பண்ணி மிரட்டி என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, ஆட்சி அமைச்சர்களே எனக்கு துணை இருக்காங்கன்னு சொல்றாரு, ஆனா காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது அப்படின்ற குற்றச்சாட்டையும் அந்த மாணவி வைக்கிறாங்க. வேற வழி இல்லாம சென்னையில இருக்கிற டிஜிபி அலுவலகத்துக்கு வந்து அவங்க புகார் கொடுத்தாங்க. அங்கேயும் அவங்களுடைய புகார் பெரிய அளவுல பொருட்படுத்தப்படலை.
என்னோட வாழ்க்கையில என்னோட புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. இன்னும் அக்யூஸ்ட பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. ஒரு பொண்ணு தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்ப இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமா கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான், அவன் தப்பு பண்றான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்றேன். ஆனா எனக்கு போ வெளியில போக முடியாம, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூட்டு போக முடியாம இன்டைரக்டா வர பிரச்சனைகள்லாம் சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துலதான் இந்த புகார் அரசியல் பிரச்சனையாக மாறுது. எதிர்கட்சியான அதிமுக இதை கையில் எடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அறிக்கைகள் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அரக்கோணத்தினுடைய அதிமுக எம்எல்ஏ சு ரவி கிட்டையும் இந்த மாணவி முறையிடுறாங்க. இந்த பிரச்சனை அரசியலாக மாறுது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, பொள்ளாச்சி விவகாரம் பத்திலாம் வந்து இவ்வளவு தூரம் வாய்கிலேயே பேசுறீங்களே, ஆனா உங்க கட்சியில இருக்கிறவங்களே இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட மாணவிகளை வந்து ஏமாத்தி அவங்கள பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் யார் தட்டி கேட்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. மே இருபத்தி ஒன்னாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தை அரக்கோணத்திலே நடத்தினாங்க. அந்த அளவுக்கு இது அரசியல் டர்ன் எடுத்துச்சு. இதை அடுத்து மே பத்தொன்பதாம் தேதி அந்த மாணவியினுடைய வீட்டுக்கே காவல்துறையினர் நேர்ல போய் அவங்களுடைய விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. மாணவி தரப்பு ஸ்டேட்மெண்ட்ஸையும் வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்ல என்ன சொன்னேன் அப்படிங்கிறத பத்தி வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றதையும் அவங்கள கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கினதாக அந்த மாணவி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஸ்டேட்மெண்ட்டை நான் வெளில சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
இவங்க ஏன் நான் நான் மீடியாவுக்கு வந்து தைரியமா பேசின, அப்ப தைரியமா பேசின மாதிரி எனக்கு இப்போ மன நிலை அப்படி இல்லை.
தெய்வ செயலை கைது செய்தே ஆகணும் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஒரு பக்கம் வருது. இன்னொரு பக்கம் தெய்வ செயல் சார்புல முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்படுது. தெய்வ செயல் மற்றும் அவருடைய முதல் மனைவின்னு சொல்லப்படுற கனிமொழி, இவங்க இரண்டு பேர்லையும் தான் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு பேரும் முன்ஜாமீன் தாக்கல் பண்றாங்க. அந்த முன்ஜாமீன் மனுல தன் மீது அவதூறான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது அப்படின்னு தெய்வ செயல் தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மறுப்பு தெரிவிச்சு அவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கிற அரசு தரப்பு வழக்கறிஞர் முன்ஜாமீன் வழங்குவதற்கு ஆட்சேபணம் தெரிவிக்க மறுத்து விட்டார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. அட்லீஸ்ட் பொலிட்டிக்கல் ப்ரெஷராலேயாவது தெய்வசெயல் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கிட்டாங்க. இப்போ அந்த கைது அப்படிங்கிற வாய்ப்பே இல்லை. இப்ப அந்த மாணவி இன்னைக்கு நேரா ஆளுநர் மாளிகையை போய் முற்றுகையிட்டதாக தகவல் வந்துட்டு இருக்கு. அந்த மாளிகைக்குள்ள செல்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுனால அந்த மாணவி திரும்பி வந்துட்டாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. இங்க நமக்கு சில முக்கியமான கேள்விகள் எழுது, அது என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல் கேள்வி, காவல்துறை தெய்வ செயல் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. அது தொடர்பான சிஎஸ்ஆர் காப்பியை தனக்கு கொடுக்கலன்னு அந்த மாணவி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது ஏன்? ரெண்டாவது, எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டுருச்சு, ஆனாலும் தெய்வ செயலை ஒரு முறை கூட காவல்துறை நேர்ல அழைச்சு விசாரிக்கல, அதுக்குள்ள அவரு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிற தகவல் மட்டும் வெளியாகுது. அது ஏன்? அதுக்கு பின்னாடி அரசியல் அழுத்தம் இருக்கா? மூணாவது, மாணவி கொடுத்த ஆதாரங்கள் அது எப்படி சமூக ஊடகங்கள்ல குறிப்பா திமுகவினுடைய ஐடி விங் நபர்கள் கிட்ட போய் சேர்ந்துச்சு? இந்த மாணவி குறித்து அவங்களுடைய பாஸ்ட குறித்து அவங்களுடைய கேரக்டர் குறித்து தவறான சித்தரிப்புகளோட திமுகவினுடைய ஐடி விங்கை சேர்ந்த நபர்கள் போஸ்ட் போடுறது சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. அதையும் அந்த மாணவி சுட்டி காட்டுறாரு. அது மட்டும் இல்ல, அந்த மாணவியினுடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு துணையாக இருந்தவர் சுகந்தி வினோதினி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சமூக செயற்பாட்டாளர். அவங்கள் குறித்தும் அவங்களுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணியும் ஐடி விங் சார்பாக இந்த மாதிரியான தவறான போஸ்டுகள் போடப்பட்டதாக அந்த மாணவி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றினதாக தெய்வ செயல் மேல மாணவி புகார் வைக்கிறாங்க. ஆனா அதை குறித்து விசாரிக்காம அந்த இருபது பேர் யாருன்னு மாணவிகள்கிட்டே காவல்துறை கேட்கறது ஏன்? அந்த மாணவி தெளிவா சொல்றாங்க, தேவசெயலனுடைய போன்ல தான் அதுக்கான ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு, அதை நீங்க வாங்கி பறிமுதல் செஞ்சு விசாரிச்சாலே உங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. ஆனா காவல்துறை இது வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. தெய்வ செயல் தவறே செய்யல அப்படின்னா எதுக்காக உதயநிதி அவரை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டு வேற ஒருத்தரை அந்த இடத்துல நியமிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்விக்கும் இங்க பதில் தெரிஞ்சாகணும். ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுருச்சு, அவர் முன்ஜாமீன் தாக்கல் செய்யறாரு, ஒரு சென்சிட்டிவான வழக்கா மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வழக்குல விசாரணைக்கு கூட அரசு தரப்புல ஏன் கோராம முன்ஜாமீனுக்கு ஆட்சேபணம் எதுவும் தெரிவிக்காம இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. அப்ப திமுகவும் அரசு நிர்வாகமும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. தெய்வ செயல் பத்தின பின்னணி தகவல்களை எல்லாம் இந்த மாணவிக்கு கொடுத்தது தெய்வ செயலினுடைய இரண்டாவது மனைவின்னு சொல்லப்படுற ஒரு பெண். அந்த பெண் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இவங்களுக்கு துணையாக வந்து இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ பேசியிருக்காங்க. அதுல அந்த இரண்டாவது மனைவின்னு சொல்லப்படுற அந்த பெண் தன்னை எப்படி தெய்வசெயல் ஏமாத்தினாரு, எப்படி துன்புறுத்தினாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வீடியோல பேசியிருக்காங்க. அதுக்கான அந்த வீடியோ ஆதாரங்கள் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா அந்த வீடியோல பேசின அந்த பெண் இப்போ எங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரியல. அவங்களும் மிரட்டப்பட்டாங்களா, அவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி.
எனக்கு வயசு இருபத்தஞ்சு தான் ஆகுது. என் வீட்டில் இன்னும் யாருக்குமே தெரியாது. எங்கள் அப்பாவுக்குலாம் தெரிஞ்சோன்னா அவங்க அவங்களோட ஃபோன் இதுவும் இருக்குது, என் ஃபோனில் இருக்குது.
அப்படியே விட்டு போட்டு.
அவங்க பதினஞ்சு பேர் இது பண்ணாங்க, அதில் ஒரு ஒருத்தவங்க நம்பர் என் செல்லில் இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு. அவங்க என்னென்ன கொடுத்தாங்க, அவங்க இது பண்ணதெல்லாம்.
நம்ம இந்த வழக்குல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த மாணவியினுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி நமக்கு சில கேள்விகள்லாம் இருந்துச்சு. அந்த கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மூன்றிலும் இருக்கிற டாட்ஸை எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த விவகாரத்துல அரசியல் தலையீடு இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஒருத்தர் குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிற இறுதி முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் தான். ஆனா அதுக்கு முன்னாடி சில சட்ட நடைமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் காவல்துறை முறையாக பின்பற்றணும். ஆனா இங்க காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, புகார் சொன்ன பெண்ணுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவரை அழைச்சு ஒரு விசாரணை கூட நடத்தல, அவரை தப்பிக்க விடுறதுக்கான அந்த கால அவகாசத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட பாதுகாப்பை தான் மக்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் கொடுக்குதா அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசையும் தமிழக காவல்துறையையும் நோக்கி நம்ம எழுப்புற முக்கியமான கேள்வி. இந்த வழக்குல அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.